அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் எவ்ரிவன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கமெண்ட்ல வந்து ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, சின்ன பிள்ளைகளுக்கு வந்து சளி பிடிச்சிருந்தா எப்படி வந்து அவங்களோட நோஸை வந்து க்ளீன் பண்ணும் சிஸ்டர், இதுக்காண்டி வீடியோ போடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சரி, அவங்களுக்காண்டி வந்து வீடியோ போடலான்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ வந்து போட்டிருக்கேன். இப்போ நம்ம நியூ பார்ன் பேபியாக இருக்காங்க, அவங்கள வந்து நம்ம குளிக்க வைக்கும் போது பார்த்தீங்கன்னா அவங்களோட நம்ம நோஸை க்ளீன் பண்ண போகிறோம்னா நம்மளோட மவுத்தை வச்சு அவங்களோட மூக்கை வந்து உறிஞ்சு நம்ம வந்து வெளியில் எடுத்துருவோம். தண்ணி உள்ளே போயிருந்தாலும் சரி, சளியாக இருந்தாலும் அந்த மாதிரி எடுத்துருவோம். இப்போ சின்ன பிள்ளையா இருக்க வரைக்கும் நம்ம அந்த மாதிரி வந்து பண்ணலாம். கொஞ்சம் வந்து பிள்ளைங்க வந்து வளர வளர நம்மளே பார்த்தீங்கன்னா வாய் வச்சு உரிய ஒரு மாதிரி இருக்கும். அதுக்காண்டி பார்த்தீங்கன்னா ஒரு இன்னொரு ஒரு டிப்பு வந்து நான் சொல்கிறேன், வேறு எந்த மாதிரி வந்து பிள்ளைகளுக்கு வந்து சளி பிடிச்சிருந்தா வந்து எப்படி எடுக்கலாண்டு. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா நிறைய திங்ஸ் வந்துருச்சு இந்த மாதிரி சளியை வந்து எடுக்கிறதுக்கு. இப்போ நிறையா ட்ரெண்டிங்காகவுமே வந்து போய்கிட்டு இருக்கு. ஈஸியாக வந்து சளி எடுக்கிற மாதிரிலாம் நிறைய அமேசானும் சரி, மீஷோ இந்த மாதிரிலாம் நிறையா வந்து வந்துருச்சு. நீங்கள் அந்த மாதிரியே வந்து ட்ரை பண்ணலாம். இல்லாட்டி இப்போ நான் சொல்ல போகிற டிப்பையுமே வந்து ஃபாலோ பண்ணலாம். இது வந்து ரொம்பவே வந்து ஈஸி. இப்போ என்னோட பிள்ளைகளுக்கு பார்த்தீங்கன்னா யாருக்குமே வந்து சளி பிடிக்கல, இல்லாட்டி நான் ஈஸியாக நல்லாவே டெமோ காமிச்சிருவேன். சளி பிடிக்காதனால நான் இந்த மாதிரி வந்து சொல்லி காமிச்சிருக்கேன். இது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், இப்போ பாருங்கள், நான் ரைட் சைடு வந்து கை வச்சிருக்கேன். இந்த ரைட் சைடு நோஸில் வந்து நம்ம வந்து வாய் வச்சு ஊதணும். ரொம்பலாம் வந்து ஃபோர்ஸாலாம் வந்து ஊதக்கூடாது, ஸ்லோவாக தான் வந்து ஊதணும். இந்த மாதிரி நம்ம வந்து ஊதுறதுனால நாசியில் ஏறிடும் அப்படிலாம் வந்து பயப்பட வேணாம். ஏன்னா நம்ம பார்த்து தான் வந்து ஊதணும். ரொம்ப ஃபோர்ஸாக ஊதும் போது பார்த்திங்கன்னா நாசியில் ஏறும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்லோவாக வந்து ஊதும் போதே பார்த்திங்கன்னா நல்லா வந்து சளி வந்து வந்துடும். ரொம்ப ஃபோர்ஸாக ஊதிராதீங்க, பையவே வந்து ஊதுங்க, சளி வந்து நல்லா கொட்டிக்கிட்டு வந்துடும். அதே மாதிரி வந்து நம்ம லெஃப்ட் சைட்லேயே வந்து ஊதி எடுத்துக்கலாம். எந்த சைடு வந்து ஊதுனாலும் சரி பையவே வந்து ஊதுங்க, நல்லா சளி வந்துடும். லெஃப்ட் சைடு ஊதுனோம்னா ரைட் சைடு வழியாக பார்த்தீங்கன்னா சளி வந்து அப்படியே அடைச்சிருக்க சளி ஃபுல்லாமே அப்படியே நல்லா வந்து கொட்டிக்கிட்டு வந்துடும். இதனால எந்த பிரச்சனையுமே வந்து வராது. ஸோ இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணுங்க, செம்மையாக வந்து ஒர்க் ஆகும். இதுக்காண்டி நம்ம தனியாக பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்து செலவு பண்ணி வாங்கணும்னு அவசியம் இல்லை. இந்த பொருளோட லிங்க் வந்து வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து வாங்கிக்கோங்க. இன்னைக்கு வந்து கொஞ்சம் வித்தியாசமாக வந்து சிக்கன் கிரேவியோட ரெசிபி வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இந்த chickengravy ரெசிபி பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும், அதுவும் பார்த்தீங்கன்னா வித்தியாசமாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக எல்லாரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த சிக்கனுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோ சிக்கன் வந்து நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவில் வந்து எடுத்துக்கோங்க. நல்லா பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா வந்து க்ளீனாக வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஒன்றரை கிலோ சிக்கனுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு பேக்கெட் தயிர் வந்து எடுத்திருக்கேன். அதோட ஒரு லெமன் வந்து புழிஞ்சு விட்டுருக்கேன். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொடி இருக்குது பார்த்தீங்களா, அதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு பாக்கெட் போட்டிருக்கேன். ரெண்டு டூ டேபிள் ஸ்பூன் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போட்டிருக்கேன். இதெல்லாம் போட்டு நல்லா பெரட்டி ஊற வச்சுருங்க. நம்ம சிக்கன் பொரிக்கிறதுக்கு என்ன வந்து மசாலாலாம் போட்டு பெரட்டுவோமோ அதே மாதிரி பெரட்டிட்டு நல்லா ஊற விட்டுருங்க. இதுக்கு தேவையான அளவு உப்புமே சேர்த்துட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு வந்து பொரிக்கிறதுக்கு என்னென்ன வந்து நீங்கள் உப்புலாம் போடுவீங்களோ, தேவையான அளவு உப்புலாம் போடுவீங்களோ அதெல்லாம் போட்டு நல்லா வந்து ஊற வச்சுருங்க. ஒரு one hour to two hour கிட்ட வந்து நல்லா வந்து ஊறட்டும். இது வந்து ஊறினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆயிலில் போட்டு எப்பயும் போல் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு எப்படில வந்து பொரிச்சு எடுப்பீங்களோ அதே மாதிரி வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். எல்லா சிக்கனுமே இந்த மாதிரி வந்து நல்லா வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். இது நல்லா வந்து பொரியறதுக்குள்ள நம்ம பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி இதெல்லாம் வந்து கட் பண்ணுறது இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா இந்த மாதிரி ஃபைனாக வந்து சாப் பண்ணிக்கிறேன். தக்காளி பார்த்தீங்கன்னா ஒரு மூணு தக்காளி வந்து இதுக்கு எடுக்க போகிறேன். மூணு வந்து மீடியம் சைஸ் தக்காளி, ரெண்டு வந்து பெரிய வெங்காயம் வந்து நல்லா ஃபைனாக வந்து சாப் பண்ணி வந்து ஒரு ஓரமாக வந்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம சூப்பராக வந்து சாப் பண்ணி வச்சுக்கிட்டாச்சு. இது வந்து ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து எடுத்திருக்கேன். அதே மாதிரி மூணு தக்காளி, இது ரெண்டு எல்லாமே மூணு தக்காளியுமே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தக்காளி தான். மூணு தக்காளியுமே எடுத்துட்டு இதை ஃபைனாக வந்து பேஸ்ட் மாதிரி வந்து அரைச்சிக்கிறோம். இது எதுக்கு வந்து நம்ம ஃபைனாக பேஸ்ட் மாதிரி வந்து அரைக்கிறோம்னா அப்போ தான் நம்மளுக்கு வந்து நிறைய வந்து கிரேவி கன்சிஸ்டன்சி வந்து வரும். இந்த மாதிரி நம்ம என்ன கிரேவி பண்ணாலுமே கொஞ்சம் வந்து வெங்காயம் தக்காளியை வந்து எடுத்துட்டு நம்ம வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைக்கிறோம், நம்மளுக்கு கிரேவி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து வரும். இந்த மாதிரி வந்து இதுக்கு அரைச்சி ஊற்றுனாதான் இன்றைக்கி பண்ண போகிற சிக்கன் கிரேவியுமே வந்து சூப்பராக வந்து வரும். ஸோ நம்ம அந்த மாதிரி வந்து ஃபைனாக வந்து பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லா சிக்கனையுமே வந்து நான் ஃப்ரை பண்ணி வந்து எடுத்துட்டேன். இப்போ நம்ம எந்த எண்ணெயில் வந்து சிக்கன் வந்து ஃப்ரை பண்ணோமோ அதே எண்ணெயை ஊற்றி தான் நம்ம வந்து chickengravy வந்து பண்ண போகிறோம். அப்போ தான் வந்து டேஸ்ட்டுமே வந்து சூப்பராக இருக்கும். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா பேனில் வந்து நான் சிக்கனுக்கு யூஸ் பண்ண எண்ணெய் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை மட்டும் வந்து ஆட் பண்ணி நல்லா வந்து வதங்க விடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும் அப்படிலாம் வந்து தேவையில்லை. இது வந்து ஒரு நார்மலாக வந்து கண்ணாடி பதத்தில் வந்து வதங்கினா வந்து போதும். அந்த அளவு வந்து வதங்கினதுக்கு அப்புறம் ஒன் டேபிள் ஸ்பூன் பார்த்தீங்கன்னா ஏலக்காய் பட்டை கிராம் பொடி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்டேஜில் வந்து ஏலக்காய் பட்டை கிராம் பொடி வந்து ஆட் பண்ணோம்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஆயிலில் வந்து நம்ம ஏலக்காய் பட்டை கிராம் பொடி வந்து சேர்த்தோம்னா அப்படியே கருகிரும், நல்லா இருக்காது. இந்த மாதிரி வெங்காயத்தை போட்டுட்டு இந்த இது வந்து நம்ம சேர்த்தோம்னா டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இதை வந்து போட்டுட்டு லேசாக வதக்கி விட்டுட்டு நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்துருக்கீங்களா வெங்காயம் தக்காளி, அந்த இதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து லேசாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளியும் வந்து சாப் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையுமே வந்து ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து வதங்க விடுங்க. தக்காளி தோல்லாம் பார்த்தீங்கன்னா தனியாக வரணும். அந்த அளவு பார்த்தீங்கன்னா நல்லா மசீர அளவு வந்து வதங்க விடுங்க.
இப்போ பாருங்கள், நான் சிக்கனை ஃபுல்லாமே வந்து பொரிச்சு எடுத்திருந்தேன்ல, அந்த இதெல்லாம் வந்து கொஞ்சம் வந்து மசாலாலாம் இருந்துச்சுல, அந்த இதை வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதோட பார்த்தீங்கன்னா இந்த மிக்சி ஜாரில் வந்து நம்ம வெங்காயம் அரைச்சிலாம் வச்சுருப்போம்ல, அதில் வந்து லேசாக தண்ணி ஊற்றி அலசிட்டு அதையுமே வந்து அதில் ஊற்றி வச்சுருக்கேன். மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டம்ளர் தண்ணி தான் வந்து இருக்கும். அந்த அளவில் வந்து தண்ணி வந்து அதில் வந்து ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா வந்து எல்லாமே வதங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து இந்த கிரேவியில் வந்து ஆட் பண்ணுங்கள். கிரேவியில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போடணும். சிக்கனில் வந்து தனியாக போட்டு அது தனியாக பொரிச்சு எடுத்து வச்சுட்டாச்சு. கிரேவிலையுமே பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வந்து வதக்கணும். இது நல்லா வந்து பச்சை வாசனம்லாம் வந்து போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா இருக்குது பார்த்தீங்கன்னா ஒரு பாக்கெட் அதை ஃபுல்லாமே வந்து கொட்டிடுங்க. அதோட பார்த்தீங்கன்னா ஒன் டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாய் தூளுமே வந்து சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்புமே போட்டு அந்த எண்ணெயிலே வந்து ஃபஸ்ட்டு வதக்குங்க. வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணி எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா தனியாக வந்து, அதையுமே வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கொதிக்க விட்டுருங்க. அந்த தான் வந்து நான் வீடியோ எடுக்க வந்து மறந்துட்டேன். இதை வந்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. நம்ம அந்த மூணு டம்ளர் தண்ணி அளவு வந்து எடுத்து வச்சிருந்தோம்ல, அதையும் சேர்த்து கொதிக்க விடும் போது இந்த மாதிரி வந்து இருக்கணும். நல்லா கொதிச்சுட்டு அப்படியே மேலெல்லாம் எண்ணெய் வந்து பிரியும். அந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து பொரிச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை ஃபுல்லாமே வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா அந்த மசாலாவில் ஃபுல்லாக ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு அப்படியே மேலே ஒரு மூடி போட்டுட்டு சிம்மில் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து போட்டு எடுத்துட்டோம்னா இந்த chickengravy வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா ஃபைனலாக பார்த்தீங்கன்னா மல்லி இலையை வந்து தூவி விட்டுருங்க. என்கிட்ட வந்து இல்லை மல்லி இலை, அதனால் வந்து நான் ஆட் பண்ணலை. இந்த chickengravy பார்த்தீங்கன்னா கீ ரைஸ்க்கு நல்லாயிருக்கும். சப்பாத்தி, நான், பரோட்டா இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அது மாதிரி சாம்பார் வச்சு இது வச்சு சாப்பிட்டாலே சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அன்னைக்கு எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா கீ ரைஸ் அதோட சாம்பார் தான் வந்து வச்சுருந்தோம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், விலாகில் பார்க்கலாம். Thank you so much for வாட்சிங்.